1856ஆம் ஆண்டு பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனி தற்பொழுது பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய கராச்சிக்கும் முல்தான் என்னும் நகரங்களுக்கும் இடையே ரயில் பாதை போடும் பணியிலே ஈடுபட்டு கொண்டிருந்தது. அதை மேற்பார்வை செய்வதற்காக ஜான் பிரண்டன் மற்றும் வில்லியம் பிரண்டன் ஆகிய இரண்டு சகோதரர்களை இந்தியாவிற்கு அழைத்திருந்தது. கட்டுமான வேலைக்கு செங்கற்கள் தேவைப்பட்டன. அந்த செலவை கட்டுப்படுத்த விரும்பிய சகோதரர்கள் அருகிலிருந்த பிரமணாபாத் என்னும் ஊரில் பழையகால செங்கற்கள் இருப்பதை அறிந்தார்கள். அவற்றை கொண்டு வந்து பயன்படுத்தினார்கள். அதற்கு பின்பு ஹரப்பா என்ற ஊரிலும் பழங்கால செங்கற்கள் கிடைத்தன. அவையும் ரயில் பாதை அமைப்பதற்கு பயன்படுத்தப்பட்டன. ஆனால் பிரண்டன் சகோதரர்களுக்கு தெரியாது, அவர்கள் பயன்படுத்தியவை வெறும் செங்கற்கள் அல்ல, மறைந்துவிட்ட ஒரு மாபெரும் நாகரிகத்தின் நினைவு சின்னங்கள் என்று. தாங்கள் அறியாமலேயே சில புராதன பெருமைகளை அவர்கள் அழித்து விட்டார்கள். இது நடந்தது 1856ஆம் ஆண்டு. அதற்கு பின்பு 1921ஆம் ஆண்டு ராக்கல்தாஸ் பானர்ஜி எனும் ஆராய்ச்சியாளர் இந்திய தொல்பொருள் ஆய்வு நிறுவனத்தில் ஆராய்ச்சியாளராக இருந்தார். சிந்து நதிக்கரையில் இருந்த மொஹெஞ்சோதாரோ நகரத்திலே கிபி 2ஆம் நூற்றாண்டை சார்ந்த பௌத்த மத ஸ்தூபி பற்றி அகழ்வாராய்ச்சி செய்து கொண்டிருந்தார். ஸ்தூபியை சுற்றியிருந்த இடங்களிலே தொழிலாளிகள் நிலத்தை தோண்டிக் கொண்டிருந்தார்கள். அப்போது மண்ணுக்குள் புதைந்து கிடந்த படிக்கட்டுகளை பார்த்து திகைத்து போனார்கள். தோண்ட தோண்ட படிக்கட்டுகள் நீண்டு கொண்டே போனது. படிக்கட்டுகளுக்கு அப்பால் சுவர்கள் இருந்தது. அத்தனையும் சுட்ட செங்கற்களால் கட்டப்பட்டவை. பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தியவை. ஒரு மாபெரும் நாகரிகம் அங்கே நிலவியிருந்தது என்பதை நிரூபிக்கக்கூடியவை. மொஹெஞ்சோதாரோ என்றால் சிந்து மொழியிலே இறந்தவர்கள் மேடு என்று அர்த்தம். ஆக ஒரு காரணமாகத்தான் இந்த பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது என்பதை பானர்ஜி புரிந்து கொண்டார். அதற்கு பின்பு அகழ்வாராய்ச்சியை உத்வேகத்தோடு தொடர்ந்தார் பானர்ஜி. தோண்ட தோண்ட சரித்திர சுவடுகள் குவிந்தன. தன்னுடைய மேலதிகாரி சர்ஜான் மார்ஷலிடம் பானர்ஜி விவரங்களையும் தெரிவித்தார். அதே நேரத்தில் சிந்து நதிக்கரையில் இருந்த ஹரப்பாவிலும் இதை போன்ற இடிபாடுகள் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இரண்டு இடங்களிலும் கண்டுபிடிக்கப்பட்ட மண் சாமான்கள், கட்டிடங்களுடைய சிதிலங்கள் ஆகியவற்றிலே ஒற்றுமை இருப்பதையும் மார்ஷல் உணர்ந்து கொண்டார். மொஹஞ்சதாரோவிற்கும் ஹரப்பாவிற்கும் தொடர்பு இருக்கிறது என்பதும் அவருக்கு புரிய துவங்கியது. தொடர்ந்து வந்த நாட்கள் பானர்ஜியின் கண்டுபிடிப்புகள் எத்தனை சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்தவை என்பதை நிரூபித்தன.
பானர்ஜிக்கும் மார்ஷலுக்கும் முன்னதாகவே பல ஆராய்ச்சியாளர்கள் மொஹெஞ்சோதாரோ, ஹரப்பா ஆகிய பகுதிகளிலே ஆர்வம் காட்டியிருந்தார்கள். 1826 சார்லஸ் மேசன் என்னும் பிரிட்டிஷ் இராணுவ அதிகாரி மொஹெஞ்சோதாரோ பகுதியிலே பூமிக்கடியில் செங்கற்களால் கட்டப்பட்ட கோட்டைகள் இருப்பதாக தெரிகிறது என்று குறிப்பு எழுதியிருக்கிறார். அவர் அகழ்வாராய்ச்சியாளராக இல்லை என்பதால் அவருடைய கருத்து அதிக கவனத்தை ஈர்க்கவில்லை. ஆக அதுவரைக்கும் கங்கை சமவெளிதான் நாகரிகம் உருவாகி வளர்ந்ததாக நம்பப்பட்டு வந்தது. ஆனால் பானர்ஜியின் அறிக்கைகளின் அடிப்படையில் இந்த நம்பிக்கை தவறு என்று நிரூபிக்கப்பட்டது. இந்திய நாகரிகத்துடைய தொட்டில் சிந்து சமவெளிதான் என்று நிரூபிக்கும் மாபெரும் வாய்ப்பு கதவுகளை பானர்ஜியின் கண்டுபிடிப்புகள் திறப்பதை மார்ஷல் உணர ஆரம்பித்தார். இரண்டு பகுதிகளிலும் விரிவான அகழ்வாராய்ச்சிக்கும் ஏற்பாடு செய்தார். தொடங்கியது முயற்சிகள். உலகின் பல்வேறு பகுதிகளிலிருந்து தொல்லியல் ஆராய்ச்சியாளர்கள் இந்தியாவினுடைய வடமேற்கு பகுதிக்கு வந்து குவிந்தார்கள். அவர்களது ஆராய்ச்சியில் இன்னும் பல ஊர்கள் தோண்டி எடுக்கப்பட்டது. ஏறக்குறைய 6000 ஆண்டுகளுக்கு முன்பு தோன்றி கிமு 2500 முதல் 1700 செழிப்பின் உச்சத்தில் இருந்த சிந்து சமவெளி நாகரிகம் வெளிச்சத்திற்கு வந்தது. இந்த சிந்துச் சமவெளி நாகரிகம் பிரம்மாண்டமான 13 லட்சம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்டது. இந்தியா, பாகிஸ்தான் ஆகிய இரண்டு நாடுகளின் பஞ்சாப் மாநிலங்கள், இந்தியாவினுடைய குஜராத், ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம், காஷ்மீர் ஆகிய மாநிலங்களின் பல பகுதிகளையும் தன்னுள் அடக்கி பாகிஸ்தானை தாண்டி ஆப்கானிஸ்தான் வரையும் விரிந்து கிடந்தது. சுமார் 2.5 லட்சம் மக்கள் இங்கே வாழ்ந்திருக்கலாம் என்று ஆய்வாளர்கள் கணக்கிடுகிறார்கள். அதை போல மொஹெஞ்சோதாரோ, ஹரப்பா ஆகிய இடங்களில் கிடைத்த பல்வேறு அகழ்வாராய்ச்சி ஆதாரங்கள் அனைத்துக்கும் ஒரு பொதுத்தன்மையும் இருக்கிறது. இவை அத்தனையும் ஒரே நாகரிகத்தின் சின்னங்கள் தான் என்பதை இந்த பொதுத்தன்மை நிரூபிக்கிறது. களிமண் சாமான்களை உருவாக்குதல், செங்கல் தயாரித்து கட்டடங்கள் கட்டுதல், நகரத்தினுடைய நிர்வாக முறை, குடியிருப்பு அமைப்புகள் போன்ற துறைகளிலே அன்றைய சிந்து சமவெளியினர் தேர்ச்சி பெற்றிருந்தார்கள் என்பதை இந்த ஆதாரங்கள் சந்தேகமே இல்லாமல் நிரூபிக்கின்றன. அது மட்டுமல்ல, சிந்துச்சமவெளி பகுதி பல நகரங்களையும் ஏராளமான கிராமங்களையும் கொண்டது. மொத்த உணவுப் பொருட்களும் கிராம விவசாயிகளால் தயாரிக்கப்பட்டது. விரிந்து பரந்த நிலங்களிலே விவசாயம் செய்தார்கள். மாடுகளால் இழுக்கப்பட்ட ஏர்களை நிலம் உழுவதற்கு பயன்படுத்தினார்கள். மழை காலங்களிலே சிந்து நதியிலே வெள்ளம் பெருகி ஓடும். வெள்ளம் வடியும் போது நிலங்களை செழுமையாக்கும். அப்போது சிந்துச்சமவெளி மக்கள் விதை விதைப்பார்கள், விவசாயத்தை துவங்குவார்கள். நதியிலிருந்து கால்வாய்கள் வெட்டி விவசாயத்திற்கு பயன்படுத்துவார்கள். கிணற்று நீரும் பயன்படுத்தப்பட்டது. அதை போல கோடை காலங்கள், குளிர்காலங்கள் என்னும் இரண்டு பருவ விவசாயமும் நடத்தினார்கள். கோடை காலங்களில் திணை, எள், பருத்தி ஆகியவை பயிரிட்டார்கள். கோதுமை, பார்லி, ஆளிவிதை, கடுகு, பட்டாணி ஆகியவை குளிர்கால பயிர்களாக இருந்தன. சணல் இரண்டு பருவங்களிலும் வளர்க்கப்பட்டது. அதை போல சிந்து சமவெளியிலே பருத்தியும் பயிரிடப்பட்டது.
பருத்திக்கு கிரேக்க மொழியிலே சிந்தோன் என்று பெயர். ஆக சிந்து சமவெளியில் இருந்துதான் கிரேக்கத்துக்கு பருத்தி ஏற்றுமதியாகியிருக்க வேண்டும் என்பதற்கு இது சான்றாக அமையும் என்பது வரலாற்றாளர்களின் யூகம். அறுவடைக்காக அரிவாள் போன்ற கருவிகளை பயன்படுத்தினார்கள். இவை பெரும்பாலும் கற்களாலும் வெண்கலத்தாலும் செய்யப்பட்டிருந்தன. அதை போல உபரி தானியங்களை பாதுகாத்து வைக்கக்கூடிய களஞ்சியங்களும் இருந்தன என்பதும் குறிப்பிடத்தக்கது. விவசாயத்தை போலவே கால்நடை வளர்ப்பும் சிந்துவெளி நாகரிகத்தின் அங்கமாக இருந்தது. அகழ்வாராய்ச்சிகளில் ஏராளமான காளை மாடுகளின் எலும்புகள் கிடைத்திருக்கின்றன. அன்றைய கால முத்திரைகளிலும் ஓவியங்களிலும் காளை மாடுகளின் உருவம் முக்கிய இடம் பெறுகிறது. ஆக ஏர்பூட்டி உழுவதற்கும் தானிய போக்குவரத்துக்கும் பயன்படுத்தப்பட்டு அவர்கள் வாழ்வில் காளை மாடுகள் முக்கிய இடம் வகித்ததற்கு இவையெல்லாம் அடையாளங்களாக இருக்கின்றன. பிற்காலத்திலே பசு வளர்ப்பும் தொடங்கியது. பால் அன்றாட வாழ்க்கையினுடைய உணவாக மாறியது. ஆடுகள், நாய்கள், பூனைகள் ஆகியவையும் வளர்க்கப்பட்டன. ஆட்டு இறைச்சி உணவாக மாறியது. அதன் ரோமம் குளிர்கால உடைகளின் மூலப்பொருளாக மாறியது. வீட்டு காவலுக்கு நாய்கள், தானியங்களை சூறையாடும் எலிகளை அழிக்க பூனைகள் ஆகியவற்றையும் பயன்படுத்தினார்கள். அதை போல கோதுமை, பார்லி, திணை, பால், மாட்டிறைச்சி, ஆட்டிறைச்சி, மீன் ஆகியவை அவர்களின் முக்கிய உணவாக இருந்தது. விவசாயத்தோடு வேட்டையாடுதல், மீன்பிடித்தல் ஆகியவையும் முக்கிய தொழில்களாக இருந்தன. எருமையை ஒரு மனிதன் வேட்டையாடும் முத்திரை சின்னங்கள் கிடைத்திருக்கிறது. இன்னும் பல முத்திரைகளிலே மீன், படகுகள், வலை ஆகிய உருவங்கள் பதிக்கப்பட்டுள்ளன. அதை போல பருத்தி உற்பத்தியில் சிந்துச்சமவெளி முன்னோடியாக இருந்த போதும் உயர்மட்டத்தினர் மட்டுமே பருத்தி ஆடைகள் அணிந்தார்கள். எளிய மக்கள் சணல், கம்பளி ஆகிய ஆடைகளையே பயன்படுத்தினார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சிந்துச்சமவெளி கால நகரங்கள் அற்புதமாக திட்டமிடப்பட்டு அமைக்கப்பட்டிருந்தன. ஒவ்வொரு நகரத்திலும் இரண்டு பகுதிகள். ஒரு பகுதி தரைமட்டத்திலே இருந்தது, இன்னொரு பகுதி செயற்கையாக உருவாக்கப்பட்ட குன்றின் மீது இருந்தது. இரண்டு பகுதிகளையும் கோட்டைகள் பிரித்தது. உயரத்தில் இருந்த பகுதி ஆக்ரோபோலிஸ் என்று அழைக்கப்பட்டது. இங்கே பொதுமக்கள் கூடக்கூடிய அரங்கங்கள், கோயில்கள், நெற்களஞ்சியங்களும் இருக்கும். மொஹெஞ்சோதாரோ நகரத்திலே பொது குளியலறையும் இருந்தது. தரைமட்ட பகுதிதான் மக்கள் வசிக்கக்கூடிய இடம். இங்கே சாலைகள் 30 மீட்டர் அடி அகலம் கொண்டவையாக இருந்தன. எல்லா சாலைகளும் செங்குத்தாக சந்தித்தன. இதனால் சாலைகளுக்கு நடுவே இருந்த பகுதிகள் செவ்வக வடிவம் கொண்டவை. இந்த பகுதிகளில் வீடுகளும் கட்டப்பட்டிருந்தன. கட்டுமானத்திற்கு உலையில் சுடப்பட்ட செங்கற்களை பயன்படுத்தினார்கள். இவை 1:2:4 என்னும் விகிதத்திலே உயரம், அகலம், நீளம் ஆகியவற்றை கொண்டிருந்தது. ஒரு சில வீடுகள் மிக பெரியதாகவும் மாடி வீடுகளாகவும் இருந்தன. பெரிய வீடுகளில் விசாலமான முற்றமும் இருந்தது. பண்டைய நாகரீகங்களில் சிந்து சமவெளியில்தான் மிகச்சிறந்த சுகாதார வசதிகள் இருந்தது. எல்லா வீடுகளிலும் குடிநீர் வசதிகளும் குளியலறைகளும் கழிப்பறைகளும் இருந்தன.
ஆச்சரியமான விஷயம் என்ன தெரியுமா? நகரங்களில் கழிவுநீர் வடிகால் அமைப்பு இருந்தது. எல்லா வீதிகளிலும் மூடிய சாக்கடைகள் இருந்தன. வீடுகளின் அசுத்த நீர் இவற்றில் சென்று சேருவதற்கு குழாய்களும் பொருத்தப்பட்டிருந்தன. 5000 வருடங்களுக்கு முன்பு இத்தனை கச்சிதமாக திட்டமிடப்பட்ட நகரங்களும் வீடுகளும் இருந்ததா என்பது நம்மை ஆச்சரியப்பட வைப்பவைதான். அதை போல நெற்களஞ்சியங்களும் பிரம்மாண்டமானவையாக இருந்தன. 150 அடி நீளம், 75 அடி அகலம், 15 அடி உயரம் கொண்டது. இவற்றுள் 3 வரிசைகள், 27 சேமிப்பு கிடங்குகளும் இருந்தது. சிந்து சமவெளியின் விவசாய செழிப்பிற்கு வேறென்ன ஆதாரம் வேண்டும் இதை தாண்டி? அது மட்டுமல்ல, சிந்து சமவெளியின் பொது குளிப்பிடங்கள் அதனுடைய இன்னொரு அம்சம். வட்ட சுவர் கொண்ட உயரமான கிணறுகள், படிக்கட்டுகளோடு நீள்சதுர பொது குளியல் துறைகள், அதை சுற்றிலும் சிறிய குளியலறைகள் என மிக பிரம்மாண்டமாக இருக்கும். அவற்றிலேயே மிகவும் பிரம்மாண்டமானது என்றால் மொஹெஞ்சதாரோவிலே இருந்த கிரேட் பாத் என்று அழைக்கப்படும் பெரும் குளியலறை. 179 அடி நீளமும் 107 அடி அகலமும் கொண்ட பகுதி. மையத்தில் 39 அடி நீளம், 23 அடி அகலம், 8 அடி ஆழம் கொண்ட நீச்சல் குளமும் இருந்தது. அடியிலே தண்ணீர் தேங்கி நிற்பதற்காக செங்கற்கள் நெருக்கமாக பதிக்கப்பட்டிருந்தன. குளத்திற்கு உள்ளே ஏரியும் இருந்தது. இறங்க வசதியாக இரண்டு பக்கங்களிலும் படிக்கட்டுகள் இருந்தன. குளத்தை சுற்றிலும் ஆடைகள் மாற்றுவதற்கான அறைகளும் இருந்தது. அவற்றில் கிணறுகளும் இருந்தன. கிணறுக்குள் தண்ணீர் இறைத்து குளத்துக்குள் பாய்ச்சலாம். குளத்தின் அழுக்கு நீரை வெளியேற்ற வடிகால் வசதியும் செய்யப்பட்டிருந்தது. அது மட்டுமல்ல, சிந்துவெளி நகரங்களில் இருந்த கட்டடங்கள் வியக்க வைப்பவை. சுட்ட செங்கற்களால் அமைக்கப்பட்ட இவற்றில் சுண்ணாம்பும் செம்மண்ணும் சேர்ந்த ஒரு கலவையை பயன்படுத்தினார்கள். அருகருகே இரண்டு செங்கற்களை வைத்து அவற்றின் நடுவே இன்னொரு செங்கலை பொருத்தி கலவையை பூசினார்கள். உறுதியான கட்டடங்களை உருவாக்கும் இந்த பொறியியல் அறிவு நம்மை வியக்க வைப்பது. நகரங்களுக்கு வெளியே விசாலமான கோட்டைகள் இருந்தன. அவற்றுள்ளும் வீடுகள் இருந்தன. சில பெரிதாகவும் சில சிறியதாகவும் இருந்தது. வெள்ளப்பெருக்கு, எதிரிகள் தாக்குதல் ஆகியவை நடந்தால் தங்களை பாதுகாத்து கொள்ள ஆட்சி பீடத்தில் இருந்தவர்கள் இந்த கோட்டை வீடுகளை பயன்படுத்தியிருக்கலாம் என்றும் கருதப்படுகிறது. இத்தனை வரைமுறைகளோடும் ஒழுங்காகவும் நகரங்களும் கிராமங்களும் இருந்தமையால் நிச்சயமாக கட்டுக்கோப்பான ஒரு தலைமை ஆட்சி செய்திருக்க வேண்டும். அகழ்வாராய்ச்சியிலே கிடைத்திருக்கக்கூடிய முத்திரைகளும் கூட இதை நிரூபிக்கின்றன. வணிகர்களின் விற்பனை பொருட்களை மேற்பார்வையிடவும் அரசுக்கான வரிப்பணம் வசூலிக்கப்பட்டு விட்டதா என்பதை மேற்பார்வை செய்யவும் இந்த முத்திரைகள் அடையாளங்களாக உதவியிருக்கலாம் என்றும் நம்பப்படுகிறது. ஆனாலும் கூட சிந்துவெளி நாகரிகத்துக்கு முன்னால் பல அனுமானங்களும் விடையில்லாத பல வினாக்களும் உண்டு.
ஆம், பரந்து விரிந்து கிடந்த சிந்துவெளி வட்டாரம் ஒரே அரசிற்கு கீழ் இருந்ததா? அப்படி இருந்ததென்று சொன்னால் அதனுடைய அரசர் யார்? அதை போல ஒரே குடும்பம்தான் இதை ஆட்சி செய்ததா? சிந்துச்சமவெளி நாகரிகத்துடைய தலைநகரம் எதுவாக இருந்தது? இவ்வளவு பெரிய நிலப்பரப்பை ஒரே மன்னர்தான் ஆட்சி செய்தாரா, அல்லது பல குறுநில மன்னர்களோடு பேரரசர் பகிர்ந்து கொண்ட கூட்டாட்சி நடைபெற்றதா? நிர்வாக அமைப்பு எப்படி வடிவமைக்கப்பட்டிருந்தது என்பதெல்லாம் சிந்துச்சமவெளி நாகரிகத்துக்கு முன்னால் இருக்கக்கூடிய கேள்விகள். அதை போல சிந்துச்சமவெளி நாகரிகத்துடைய சமூக வாழ்க்கையை பொறுத்தவரையிலே சமூகத்திலே இரண்டு வர்க்கங்கள் இருந்தார்கள். ஆட்சியாளர்கள், வியாபாரிகள் ஆகியோரிடத்திலே பணம், பதவி, அதிகாரம் ஆகியவை இருந்தன. இவர்கள் உயர்மட்டத்தினராகவும் கருதப்பட்டார்கள். இவர்களின் வீடுகளுக்கும் சாமானியர்களுடைய வீடுகளுக்கும் ஏகப்பட்ட வேறுபாடுகள். முதலாவதாக வீடுகளின் அளவிலே வித்தியாசம். பெரிய வீடுகளிலே முற்றம் இருந்தது. பல குளியலறைகள், ஏராளமான அறைகள் என பல வசதிகள் இருந்தன. சிறிய வீடுகளிலே அடிப்படை வசதிகள் மட்டுமே இருந்தது. உடையிலும் கூட சாமானியர் எளிய சணலாடைகளை பயன்படுத்தினார். செல்வந்தர்கள் பருத்தி ஆடைகளிலே பவனி வந்தார்கள். பெரும் குளியலறைகள் பணம், பதவி படைத்தவர்களின் ஏகபோக உரிமை. பொது ஜனங்களோ பொது கிணறுகளிலே குளித்தார்கள். இப்படி சிந்துச்சமவெளி நாகரிகத்துடைய சமூக வாழ்க்கையிலே ஏழை பணக்காரர் என்ற வித்தியாசமும் இருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. சிந்துச்சமவெளி நாகரிக மக்களின் முக்கிய வாழ்வாதாரமாக இருந்த விவசாயம் வியாபாரத்திற்கும் வழி ஏற்படுத்தி கொடுத்தது. விவசாயிகள் உபரி தயாரிப்பை நகரங்களுக்கும் அண்டைய நாடுகளுக்கும் விற்பனை செய்தார்கள். தானியங்களை எடை போட்டு விற்க எடைக்கற்களை பயன்படுத்தினார்கள். இவை கல், களிமண், உலோகம் ஆகியவற்றால் தயாரிக்கப்பட்டவை. வியாபாரம் பண்டமாற்று முறையிலே நடத்தப்பட்டது. பணம் புழக்கத்தில் இருந்ததற்கான ஆதாரங்கள் எதுவுமே இல்லை. கிராமத்து விவசாயிகள் உணவுப் பொருட்களை நகரத்தாரிடம் கொடுத்து ஆடைகள், நகைகள் ஆகியவற்றை பகரமாக பெற்றுக்கொண்டார்கள். காலப்போக்கிலே பிற தொழில்களுக்கு தேவைப்பட்ட மாக்கல், செம்பு, வெண்கலம், தங்கம், வெள்ளி, பீங்கான், பருத்தி, கடற்சங்கு ஆகிய பொருட்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய வழக்கமும் வந்தது. சாலை சரக்கு போக்குவரத்திற்கு மாட்டு வண்டிகளை பயன்படுத்தினார்கள். சிந்து நதியின் துணையால் படகு போக்குவரத்து எளிமையாக இருந்தது. பிற நாடுகளோடு வியாபாரம் நடத்தவும் அது வழிவகுத்தது. இதனால் சிந்து சமவெளியினரின் வணிக உறவுகள் தொலைதூர மெசபடோமியா வரை நீண்டன. சிந்துச்சமவெளி பொருட்களை விற்பதற்காகவே ஆப்கானிஸ்தானில் தனிச்சந்தை ஒன்றும் இருந்தது. மத்திய ஆசிய பகுதிகளோடும் வியாபாரம் செய்ய இந்த சந்தை உதவியது. அதை போல குஜராத் மாநிலத்தில் இருக்கக்கூடிய லோத்தல் நகரம் அகமதாபாத்தில் இருந்து 85 கிலோமீட்டர் தூரத்திலே இருக்கிறது. ஏராளமான மணிமாலைகள், வளையல்கள், நகைகள் தயாரிக்கக்கூடிய தொழிற்சாலைகளும் செம்பு உருக்கும் தொழிற்சாலைகள், வெண்கல தயாரிப்பு தொழிற்கூடங்களும் இங்கே இருந்தன. இந்த தொழிற்கூடங்கள் 2400 சதுர அடியும் 14 அறைகளும் கொண்டவை. லோத்தலின் முக்கிய ஏற்றுமதியாக மணிமாலைகளும் நகைகளும் இருந்தன. இறக்குமதியாக அரபு நாடுகளிடம் இருந்து செம்பு வார்ப்பு கட்டிகள் இறக்குமதி செய்யப்பட்டன. ஆக ஏற்றுமதியும் இறக்குமதியும் விறுவிறுப்பாக சுழன்ற லோத்தல் துறைமுகம் சிந்துச்சமவெளி நாகரிகத்தின் ஏற்றுமதியினுடைய மையப்புள்ளி. அன்றைய சிந்துச்சமவெளி நாகரிகத்தினர் சணலிலும் பருத்தியிலும் ஆடைகள் நெய்தார்கள். நூல் நூற்கும் தக்கிலிகள், தறிகள், சாயம் தோய்த்த பருத்தி ஆடைகள் என இதற்கு பல ஆதாரங்கள் உண்டு. அதை போல களிமண் சிந்துச்சமவெளி முன்னேற்றத்தினுடைய அற்புத வெளிப்பாடு. நகரங்களிலும் கிராமங்களிலும் சூளைகள் இருந்தன. நெருப்பின் சூடு எல்லா பாத்திரங்களுக்கும் சமமாக கிடைக்கும்படி சூளைகள் வடிவமைக்கப்பட்டிருக்கும் விதம் எப்படித்தான் செய்தார்களோ என்று நம்மை ஆச்சரியப்பட வைக்கிறது. களிமண்ணால் செய்யப்பட்ட பானைகள், சட்டிகள், கலயங்கள், ஜாடிகள், அடுக்களை சாமான்கள் ஆகியவை குயவர் சக்கரத்தால் உருவாக்கப்பட்டு உலைகளில் சுடப்பட்டன. இப்படி விவசாயத்திலும் வணிகத்திலும் கொடிகட்டி பறந்த சிந்துச்சமவெளி மக்கள் அறிவியல் அறிவையும் பெற்றிருந்தார்கள். செம்பு வெள்ளியம் இரண்டையும் கலந்தால் வெண்கலம் செய்யலாம் என்னும் அறிவியல் அவர்களுக்கு தெரிந்திருந்தது. சுட்ட செங்கற்களால் ஆன தொட்டிகளில் செம்பையும் வெள்ளியத்தையும் குறிப்பிட்ட விதத்தில் கலந்து காய்ச்சி வெண்கலம் தயாரித்தார்கள். வெண்கலத்தால் அரிவாள், கோடாரி போன்ற கருவிகளும் தயாரித்தார்கள். இவை செப்பு கருவிகளை விட உறுதியானவை என்பதை உணர்ந்தார்கள். வெண்கல பாத்திரங்களும் அடுக்களையில் இடம் பிடித்தன. அதை போல பீங்கான் செய்யும் ரகசியம் அவர்கள் கைவசம் இருந்தது. களிமண்ணையும் சில கனிமங்களையும் சேர்த்து பீங்கான் உருவாக்கப்பட்டது. ஆடைகளுக்கான பொத்தான்கள், சிறு கிண்ணங்கள், வளையல்கள், தாயத்துக்கள், சிற்பங்கள் ஆகியவற்றை பீங்கானால் தயாரித்தார்கள். அதை போல சக்கரங்கள் மனிதர்களின் முன்னேற்றத்தின் மூலாதாரங்கள். ஒரு நாகரிகம் எத்தனை தூரம் வளர்ந்திருக்கிறது என்பதன் அளவுகோல்கள். சக்கரங்கள் இல்லை என்றால் நம் தனிப்பட்ட வாழ்க்கை, போக்குவரத்து, வர்த்தகம் அத்தனையும் நின்றுவிடும். ஆகவே சக்கரங்கள் பற்றி ஒரு மக்கள் கூட்டத்துக்கு தெரிந்திருந்தது என்றால், அவர்கள் அதை பயன்படுத்தினார்கள் என்றால் அவர்கள் வாழ்க்கை தரம் உயர்வானதாக இருந்தது, அவர்களுடைய நாகரிகம் உச்சத்தில் இருந்தது என்று பொருள். ஆக சிந்துச்சமவெளி மக்கள் சக்கரங்களை பற்றி தெரிந்து வைத்திருந்தார்கள். அவற்றை அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்தவும் செய்தார்கள். மொஹெஞ்சோதாரோ மற்றும் ஹரப்பாவிலே நிறைய வெண்கல பொம்மைகள் கிடைத்திருக்கின்றன. இவற்றுள் ஏராளமானவை வண்டி பொம்மைகள். மூன்று விதமான வண்டிகள் அவற்றிலே இருந்தது. ஒன்று சாதாரணமான இரண்டு சக்கர வண்டி. இவை பெரும்பாலும் சரக்குகளின் போக்குவரத்திற்காக உபயோகப்படுத்தப்பட்ட வண்டிகளின் நகல்களாக இருக்கலாம் என்று கருதப்படுகிறது. அதை போல இரண்டாம் வகை வண்டிகள் ஓட்டுபவருடைய தலைக்கு மேல் வளைவான கூரையோடு இருக்கிறது. ஆக தனி மனிதர்கள் பயணம் செய்ய இத்தகைய வண்டிகளை பயன்படுத்தியிருக்கலாம். மூன்றாம் வகை வண்டிகள் 4-5 பேர் பிரயாணம் செய்யக்கூடிய விதத்திலே கூண்டு வகையிலே அமைந்திருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
சிந்துச்சமவெளி மக்கள் நீளம், எடை, நேரம் ஆகியவற்றை அளப்பதற்கு அறிந்திருந்தார்கள். வியாபாரத்திலே கல், களிமண், உலோகம் ஆகியவற்றால் செய்யப்பட்ட எடைகளை பயன்படுத்தினார்கள். அவர்களுடைய எடைகள் 5:2:1 என்னும் விகிதத்திலே உருவாக்கப்பட்டிருந்தன. இதற்கு கணித ரீதியிலான காரணம் கட்டாயம் இருந்திருக்க வேண்டும். 0.05 500 என்னும் அளவைகளில் அவை இருந்தன. ஒரு அளவை சுமார் 28 கிராம் இருந்தது. அதை போல சிந்துச்சமவெளியிலே நீளங்களை அளக்கும் அளவைகளான அடிஸ்கேலும் இருந்தன. இவை வெண்கலம், யானை தந்தம் ஆகியவற்றால் செய்யப்பட்டவை. அகழ்வாராய்ச்சியிலே பழங்கால அளவை ஒன்று கிடைத்திருக்கிறது. இதன் உதவியால் அளக்க முடியும். அதனுடைய குறைந்த நீளம் 1.0704 மில்லிமீட்டர். ஆம், அத்தனை துல்லியமான அளவைகளும் அவர்களிடத்திலே இருந்தது. அதை போல சிந்துவெளி மக்களின் மருத்துவ அறிவு குறித்த தடயங்கள் கிடைக்கவில்லை என்றாலும் பல இடங்களில் கிடைத்த மண்டை ஓடுகளின் தலையிலே ஆணியால் அடித்து துளையிடப்பட்ட அடையாளங்கள் இருக்கின்றன. இவை மருத்துவ முறையா அல்லது வேறு ஏதும் காரணமா என்று தெரியவில்லை. அதே சமயம் பல மண்டை ஓடுகளில் இருக்கும் பற்களில் துளைகள் காணப்படுகின்றன. இவை ஏதோ கூர்மையான கருவிகளால் செய்யப்பட்ட ஒழுங்கான துளைகள். எனவே அக்காலத்திலே பல் மருத்துவம் இருந்ததா என்ற கேள்வியையும் அது எழுப்புகிறது. அதை போல சிந்துவெளி மக்களின் கலைகளை பற்றியும் பார்க்க வேண்டும். குயவர் சக்கரம் உருவாக்கிய களிமண் பொம்மைகள் சிந்து சமவெளி நாகரிகத்தின் சிறப்பு அம்சங்கள். பசுக்கள், கரடிகள், குரங்குகள், நாய்கள் ஆகிய பொம்மைகள் ஏராளமாக அகழ்வாராய்ச்சியில் கிடைத்திருக்கின்றன. இவை மக்களிடையே பிரபலமாக இருந்திருக்க வேண்டும். அதை போல பாதி உடல் காளை மாடும் மறுபாதி வரிக்குதிரையும் என ஏராளமான பொம்மைகள் கிடைத்திருக்கின்றது. இது கலைஞர்களின் கற்பனையாக இருந்திருக்கலாம். ஏராளமான பெண் பொம்மைகளும் கிடைத்திருக்கின்றன. ஒரே மாதிரியான பொம்மைகளை அதிக எண்ணிக்கையில் தயாரிக்க தோதுவாக மர அச்சுகளும் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன. அதை போல கடலிலே மூழ்கி சங்கு எடுத்தார்கள். இவற்றால் நகைகள், வளையல்கள் ஆகியவை செய்து அணிந்து கொண்டார்கள். இவை வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்யப்பட்டன. இதற்காக தொழிற்கூடங்களும் இருந்தது. இங்கே யானை தந்தத்தால் கைவினைப் பொருட்களும் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. களிமண், சங்கு, தந்தம் ஆகியவற்றோடு தங்கள் கலைத்திறமையை வெளிக்காட்ட அவர்கள் பயன்படுத்திய இன்னொரு முக்கிய ஊடகம்தான் சோப்ஸ்டோன் என்று அழைக்கப்படும் மாக்கல். அழகு அழகான சிற்பங்கள், செப்புகள், முத்திரைகள் ஆகியவை மாக்கல்லில் நுணுக்கமாக செதுக்கப்பட்டன. வண்ண கற்களால் மணிகள் செய்து நூலில் கோர்த்து நகைகள் செய்தார்கள். நகைகள் உறுதியாக இருக்க தங்கத்தை மட்டுமே பயன்படுத்தக்கூடாது, வெள்ளியையும் அத்தோடு சேர்க்க வேண்டும் என்னும் சூட்சுமமும் அவர்களுக்கு அத்துப்புடியாக இருந்தது.
பொதுவாகவே பண்டைய நாகரிகங்களில் சிற்பக்கலை செழித்தோங்கி வளர்ந்திருக்கும். அந்த விதத்தில் சிந்துவெளி நாகரிகத்திலே அதிக ஆதாரங்கள் இல்லை என்றாலும் மொஹெஞ்சதாரோவில் கிடைத்திருக்கக்கூடிய இரண்டு சிற்பங்கள் அவர்களின் கலையுணர்வையும் சிற்ப திறமையையும் வெளிப்படுத்துகின்றன. அவற்றிலே முதலாவது ஒன்று பூசாரி மன்னன் என்று அழைக்கப்படும் பிரீஸ்ட் கிங், இரண்டாவது நடனமங்கை என்று அழைக்கப்படும் டான்சிங் கேர்ள். இந்த இரண்டு சிற்பங்களுமே அவர்களுடைய கலையுணர்வை வெளிப்படுத்துகின்றன. இவற்றிலே முதலாவது சிற்பமான பூசாரி மன்னன் ஒரு மாக்கல் படைப்பு. 17 சென்டிமீட்டர் உயரம் கொண்டதாக இருக்கிறது. மார்பளவு சிற்பமாகவும் இருக்கக்கூடியது. பாதி மூடிய கண்களை கொண்டது. தாடி, சவரம் செய்யப்பட்ட மீசை பாகம், தலைமுடியை இணைத்து கட்டிய துணிப்பட்டை, மார்புக்கு குறுக்கே பூவேலைப்பாட்டோடு அமைந்த மேலங்கி, காதுகளுக்கு கீழே இரண்டு துவாரங்கள் ஆகியவற்றை கொண்டிருக்கிறது. அதை போல அந்த காலத்து பூசாரிகள் பற்றிய அதிக விவரங்கள் இல்லை. ஆகவே பூசாரி மன்னர் என்று ஆராய்ச்சியாளர்கள் பெயர் வைத்திருந்தாலும் இவர் நிஜத்திலே அரசராகவோ வணிகராகவோ இருந்திருக்கலாம் என்றும் யூகங்கள் இருக்கின்றன. இரண்டாவதாக கலைநுட்பத்தோடு கூடிய நடனமங்கை 10.8 சென்டிமீட்டர் உயரத்தில் வெண்கல சிலையாக நிற்கிறாள். இரண்டு கைகளிலும் வளையல்கள் உள்ளன. வலது கை இடுப்பிலே இருக்க, இடது கையோ சற்றே உயர்த்தி வைத்திருக்கும் இடது காலின் மீது இருக்க பிதுக்கிய உதடுகளோடு தருகிறாள் ஒய்யார போஸ். சிந்து சமவெளியினரின் எழுத்து பிற நாகரிகங்களின் எழுத்தைப் போலவே சித்திர எழுத்தாகும். வலமிருந்து இடது பக்கமாக படிக்க வேண்டும். 600க்கும் அதிகமான சித்திர எழுத்துகள் அகழ்வாராய்ச்சியில் கிடைத்திருக்கின்றன. ஆனால் இத்தனை ஆண்டுகள் கடந்தும் அவற்றின் அர்த்தங்களை ஆராய்ச்சியாளர்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை என்பதால் சிந்துவெளி மக்கள் பேசிய மொழி என்னவென்பது இன்னும் புதிராகவே இருக்கிறது. அதை போல சிந்துவெளி மக்களுடைய இறுதிச் சடங்குகளை பற்றியும் பார்க்க வேண்டும். நகரங்களுக்கு வெளியே இடுகாடுகள் இருந்தன. இறந்தவர்கள் யாராக இருந்தாலும் இங்கேதான் புதைக்க வேண்டும் என்னும் விதி இருந்தது. இடுகாடுகளில் சவக்குழிகள் வடக்கு தெற்காக வெட்டப்பட்டிருந்தன. அவற்றில் உடல்களை மல்லாக்கப்படுத்த நிலையில் வைத்து தலைகளை வடக்கு பக்கமாக திருப்பி வைத்து புதைத்தார்கள். உடல்களோடு அவர்கள் அணிந்த நகைகளையும் அவர்களுக்கு மிகவும் பிடித்தமான பொருட்களையும் மண்ணுக்குள் ஐக்கியமாக்கினார்கள். இப்படி பல்வேறு சிறப்புகளை கொண்ட சிந்துவெளி நாகரிகம் எப்படி மறைந்தது என்பதும் இன்று வரை புதிராகவே இருக்கிறது. பல்வேறு நாகரிகங்களை நாம் பார்த்துவிட்டோம். ஒவ்வொரு நாகரிகமும் எப்படி மறைந்தது என்பதை நாம் பார்த்திருக்கிறோம். சுமேரிய நாகரிகம் சரிந்தது எப்படி? முதல் காரணம் உள்நாட்டு போர்கள். இதனால் மாவீரன் அலெக்சாண்டர் போர் தொடுத்து வந்தபோது சுமேரியா அவர் காலடியில் விழுந்தது. நாகரீகத்தை தாங்கி பிடித்த இயற்கையும் தன் சோதனைகளை துவங்கியது. திடீர் பருவநிலை மாற்றங்கள் வந்தன. வெள்ளப்பெருக்கு, கடும் குளிர், கொடிய வெப்பம் ஆகியவை வந்தன. உயிர் நாடியான விவசாயம் பாதிக்கப்பட்டது. வறட்சி 200 வருடங்களுக்கு தொடர்ந்தது. பின்பு கொஞ்சம் கொஞ்சமாக நாகரிகம் சரிந்து மறைந்து போனது.
அதற்கு பின்பு சீன நாகரிகத்தை பற்றி பார்த்தோம். கிமு 5000 முதல் இன்று வரை 7000 ஆண்டுகளுக்கும் அதிகமாக நீடித்து நிற்கிறது. ஆனால் பாரம்பரிய பெருமைகள் மெல்ல மெல்ல மறைந்து வருகின்றன. முதலாளித்துவ பாதையில் நடக்க தொடங்கும் முயற்சிகள் பொருளாதார வளர்ச்சி தரும் அதே நேரத்தில் ஏழை பணக்காரர் என்னும் இரு வர்க்கங்களை உருவாக்குகின்றன. அவர்களுக்கு இடையே இடைவெளியும் அதிகமாகிவிட்டது. அதை போல அமெரிக்க கலாச்சார சுனாமி சீன பெருமைகளை விழுங்கிவிடும் அபாயமும் தொடர்கிறது. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் சீனாவினுடைய நாகரிகமும் மறைவை நோக்கி நகர்ந்தது. ஆகவே புராதன நாகரிகங்கள் திடீரென மறைவதில்லை. முதலில் தேக்க நிலையில் இருக்கின்றன, பிறகு மெல்ல மெல்ல சரிகின்றன. ஆனால் சிந்து சமவெளியை பொறுத்தவரையில் இந்த மெல்ல மெல்ல என்னும் இடைநிலை இல்லை என்பதே ஒரே வித்தியாசம். மொஹெஞ்சோதாரோவில் மட்டுமே ஒரே இடத்தில் ஆயிரக்கணக்கான மண்டை ஓடுகள் குவிந்து கிடந்தன. ஊருக்கு வெளியே இடுகாடுகளை அமைத்து இறந்தவர்களை சீராக அடக்கம் செய்த ஒரு சமுதாயத்தில் எப்படி இது சாத்தியம்? மக்கள் ஒட்டுமொத்தமாக எப்படி மரணமடைந்திருப்பார்கள் என்பதெல்லாம் மர்மமான கேள்விகளாகவே இருக்கின்றன. இருந்தாலும் ஆராய்ச்சியாளர்கள் சிந்துவெளி நாகரிகம் எப்படி அழிந்தது என்பதை பற்றி பல்வேறு யூகங்களை வைக்கிறார்கள். கடுமையான நிலநடுக்கம் சிந்து சமவெளியின் பகுதியை அழித்திருக்கலாம். சிந்து நதியில் பெருவெள்ளம் வந்து நிலப்பிரதேசத்தை மூழ்கடித்திருக்கலாம். சிந்து, யமுனை, சட்லஜ் ஆகிய நதிகளின் போக்குகள் மாறி வறட்சி ஏற்பட்டிருக்கலாம். அல்லது பெரும் தொற்று நோய்க்கு மக்கள் மொத்தமாக பலியாகி இருக்கலாம். இப்படி பல்வேறு யூகங்கள் வைக்கப்பட்டாலும் இவை ஆராய்ச்சியாளர்களின் கணிப்பே தவிர வேறில்லை. ஆனால் சிந்து சமவெளி மக்கள் எப்படி அழிந்து போனார்கள் என்பது திட்டவட்டமாக இன்னும் உறுதி செய்யப்படவில்லை என்பதே குறிப்பிடத்தக்கது.